Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, இன்னைக்கு இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, புவியியல் டாபிக்ல இருந்தா ஒரு இம்பார்ட்டன்டான ஒரு கொஸ்டின். அதாவது உன்னுடைய 10வது புக்ல இருக்கக்கூடிய உயிர்கோள காப்பகம் பயோஸ்பியர் ரிசர்வ்ஸ் பத்தி தான் பார்க்க போறோம். ஸோ சில விஷயங்கள்லாம் இருக்கும் நமக்கு வந்து எப்படி படிக்கணும். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நான் சோஷியல் சயின்ஸ்லையும் சரி சயின்ஸ்லையும் சரி சில இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ் மட்டும் தான் உனக்கு போட்டுட்டு இருக்கேன். ஏன்னா இந்த மாதிரி எல்லாம் கேள்விகள் ஃப்ரேம் பண்ணலாம், ஒரு சிங்கிள் லைனர் கொஸ்டினாக வரலாம், இல்லை மேட்ச் the following நமக்கு இந்த முறை வச்சிருக்காங்க புதுசாக. ஸோ மேட்ச் the following இருக்கு, புதுசுன்னு சொல்ல முடியாது, ஆல்ரெடி 2-3 வந்திருக்கு. ஸோ இப்போல்லாம் கம்பல்சரி ஒரு மேட்ச் the ஃபாலோவிங்கோ அண்ட் then கூற்றுகளை பற்றியும் வைத்திருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது கேள்விகள் எப்படி வேணா எதிலிருந்து வேணா எடுக்கலாம். ஏன்னா அதுல நிறைய கண்டென்ட் இருக்கும்ல, அந்த மாதிரி எடுக்கிறதா இருந்தால் 2-3 டாப்பிக்கை கம்பைன் பண்ணி கூட கேட்கறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் மேட்ச் the ஃபாலோவிங்ல வைக்கிறதுக்கு இன்ஃபியூஸ் பண்ணி கன்ஃபியூஸ் பண்றதுக்கு வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்குன்றதுனால தான் இந்த மாதிரி சில டாபிக்ஸ்லாம் நான் உங்களுக்கு எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இது வந்திருக்கோம்ல, that means வந்து ஒரு சில பேர் சொல்லியிருந்தீங்க, சார் கிளாஸஸை கண்டினியூஸாக போடுங்க, அது ஒன்று இது ஒன்று இப்படி இல்லை வேண்டாம் அப்படின்றீங்க. ஆக்சுவலாக தமிழ் எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம 6th 7th 8th நல்லா ஃபோக்கஸ் பண்ணி படிக்க சொன்னேன். Because தமிழ்ன்றது ஜஸ்ட் தகுதி தேர்வு தான். ஸோ நமக்கு உளவியலில் கேட்கக்கூடிய அந்த 5 கேள்விகளும் எளிமையாக தான் இருக்கும். அதனால அதுக்கு தனியாக ரிஸ்க் எடுத்துலாம் படிக்க வேணாம். தகுதி தேர்வுன்னும் போது அது நம்ம லைனாக கண்டினியூஸாக லைன் பை லைன் படிச்சுக்கலாம். ஆனால் இதுவே நம்மளுடைய சயின்ஸும் சோஷியலும் எடுத்துக்கிட்டா அப்படி லைனாக நடத்தவும் முடியாது. இம்பார்ட்டண்ட்டாக நம்ம டச் பண்ணிட்டு, ஏன்னா யூடியூப்பை பொறுத்தவரையும் ஃபுல்லாலாம் நம்மளால எடுத்துட்டு போக முடியாது. நம்ம ஒரு ஆன்லைன் கிளாஸஸ்ல நீ ஜாயின் பண்ணியிருந்தாலும் இல்லை ரெகுலர் கிளாஸஸ் நீ வரும்போது தான் உனக்கு அது ஃபுல்லாக கண்டினியூஸாக எடுத்துட்டு போவாங்க. ஏன்னா அது அப்பதான் உனக்கு ஒரு ஆர்டர்ல புரியும், இந்த கிளாஸ்ல நடத்திட்டு அடுத்த கிளாஸ் நடத்தும் போது. யூடியூப் கிளாஸஸ் ஸ்டடீஸ் போது நம்ம என்ன பண்ண முடியும், ஒரு இம்பார்ட்டன்டான டாப்பிக்கை த்ரூ அவுட்டா டச் பண்ணிட்டு போறது தான் கரெக்டா இருக்கும். ஓகேவா? ஸோ அதுதான் வந்து என்ன பொறுத்தவரைக்கும் கரெக்டாக. அதனால தான் நான் முக்கியமான பாயிண்ட்டை நான் டச் பண்ணிட்டு இருக்கேன். இன்னும் இந்த சப்ஜெக்டோட எக்ஸ்பெக்டட் ஃபேக்கல்டிஸ், அதாவது ஹை எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள ஃபேக்கல்டிஸ் தான் உனக்கு வருவாங்க, உனக்காக வந்து நடத்துவாங்க. அப்படி நடத்தும் போது அவங்களாம் இன்னும் கொஞ்சம் டீப்பாக கூட சொல்லி தருவாங்க. ஓகேவா? Year after. So இன்னைக்கு நம்ம பார்க்க போறது உயிர்கோள காப்பகம், பயோஸ்பியர் ரிசர்வ்ஸ். ஆக்சுவலா பயோஸ்பியர் ரிசர்வ்ஸ் உயிர்கோள காப்பகம் எதுக்கு சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்தியாவில் வந்து கிட்டத்தட்ட இது எத்தனை இருக்குன்னு முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. இந்தியாவில் இது கிட்டத்தட்ட 18 இருக்கு. அதுல 11 வந்து யுனெஸ்கோவால் அங்கீகரிக்கப்பட்டது. ஓகேவா? யுனெஸ்கோ என்ற உலக அமைப்பால் பாரம்பரியத்தை பற்றி யுனெஸ்கோவோட United Nations Education Science and Cultural Organisation தான் சொல்லுவாங்க. அப்ப கல்ச்சர் அப்படின்னும் போது பண்பாடு மற்றும் பாரம்பரியத்தை வந்து பேணி காக்கிறது. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய யுனெஸ்கோ என்ற அமைப்பு வந்து பாரம்பரியத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரு அமைப்பு வந்து இது வந்து என்ன பண்ணிருக்கு, இதெல்லாம் பராமரிக்க வேண்டிய இடம் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஸோ அந்த உயிர்கோள காப்பகம்னா என்னன்னா நிலம் மற்றும் நீர்வாழ் இடங்களை வந்து பாதுகாக்கிறது. அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள், ஒரு சில தேசிய பூங்காக்கள், அதாவது வந்து இதெல்லாம் வந்து பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு சில விஷயங்கள்னு சொல்லிட்டு இந்திய அரசாங்கத்தால் அனுமதிக்கப்பட்டது 18. அதுல 11 வந்து யுனெஸ்கோவால் அங்கீகரிக்கப்பட்ட ஒன்று. இன்னொரு சில விஷயங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னு பாத்தீங்கன்னா, மொத்தம் யுனெஸ்கோ ஹெரிடேஜ் சைட் பாரம்பரியமிக்க இடங்கள்னு சொல்லிட்டு இந்தியாவில் இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா கரண்ட்லி 41. ஸோ 41 42 சம்திங் இப்போ வரையும் கரண்ட்லி இப்போ இருக்கிறது வரையும். ஸோ இது இருக்கும் பொழுது இதுல வந்து இந்த உயிர்கோள காப்பகங்கள் வந்து இருக்கு. ஸோ இது ஒரு ரொம்ப ஒரு முக்கியமான டாபிக். மேபி மேட்ச் the ஃபாலோவிங்ல கேட்கலாம். உனக்கு எப்படி நான் வந்து தேசிய பூங்காக்களை வச்சு ஒரு மேட்ச் the following வந்து உனக்கு ரீசெண்டாக இப்போ மாடல் கொஸ்டின் பேப்பர்ல கொடுத்துருந்தாங்களோ அந்த மாதிரி இந்த மேட்ச் the ஃபாலோவிங்ல கொடுத்து இந்த உயிர்கோள காப்பகம் எந்த மாநிலத்துல உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு மேட்ச் the ஃபாலோவிங்ல கேட்கலாம். நம்ம கிட்ட 18 தான் இருக்கு. ஈஸியா இன்னைக்கு மனப்பாடம் பண்ணிட்டு போறேன். எண்ட் ஆஃப் the session 6 question வச்சிருக்கேன். அந்த 6 கொஸ்டினுக்கு நீ தான் என்ன பண்ண போற, ஆன்சரும் பண்ண போற வழக்கம் போல. சோ பார்த்துடலாமா? சோ உயிர்கோள காப்பகம் அப்படின்னு சொல்லிட்டு நான் முதல்ல வந்து ஒரு ஒரு ஸ்லைட்லயும் மூணு மூணா எழுதி போட்டிருக்கேன். மூணு மூணு எப்படி எல்லாம் ஞாபகம் வச்சுக்கலாம். அதாவது நான் சொல்றது என்னன்னா, இந்த யூடியூப் வீடியோவை நீ பார்க்கும்பொழுது இதுக்கு நீ ரிஸ்க் எடுத்து படிக்க போறது இல்லை. ரிஸ்க் எடுத்து என்ன பண்ண போறது இல்லை, படிக்க போறது இல்லை. ஆக்சுவலா என்னோட வீடியோ அந்த 20 நிமிஷம் இல்லை 25 நிமிஷம் பார்க்கும்பொழுது அந்த 25 நிமிஷத்துல நீ ஒண்ணு கத்துக்க போற. அந்த கத்துக்கிட்டு எவ்வளவு ஒரு நாள்ல 24 மணி நேரத்துல எதனா ஒரு அரை மணி நேரமோ முக்கால் மணி நேரமோ கண்டிப்பா வேஸ்ட் தான் பண்ண போறேன். அந்த வேஸ்ட் பண்ற நேரத்தை இதுல பயனுள்ள வகையில மாத்திக்கேன். அதுதான் என்னுடைய கருத்து. ஓகேவா? ஸோ ஓகே, தெரிஞ்சுக்க போறோம் ஒரு புது விஷயத்த. இப்ப ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா கஞ்சன்ஜங்கா. கஞ்சன்ஜங்கான்றது வந்து ஒரு உயிர்கோள பாதுகாப்பு மையம். ஆக்சுவலா இது எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா சிக்கிம்ல இருக்கு. ஓகேவா? சோ யுனெஸ்கோவால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு பல்லுயிர் கோலம். உயிர்கோலம் நம்ம வந்து பல்லுயிர் கோலம்னே சொல்லுவாங்க இது. அதனால மெஜாரிட்டி இது கேட்கறதுக்கு வாய்ப்புகள் அதிக அளவுல இருக்கு. சோ எப்படி சார் நான் ஞாபகம் வச்சுக்கிறதுனா, கஞ்சன் அப்படின்றத வந்து கஞ்சா ஞாபகம் வச்சுக்கோங்க. கஞ்சா வச்சிருந்தா போலீஸ் கிட்ட என்ன ஆயிடுவேன், சிக்கிக்குவேன். கஞ்சா வச்சிருந்தா போலீஸ் கிட்ட என்ன இப்ப சிக்கிக்குவ. அப்ப கஞ்சன் ஜங்கானா கஞ்சா வச்சிட்டு இருக்க போலீஸ் கிட்ட என்ன பண்ணுவ, சிக்கிக்குவ. அப்ப கஞ்சன் ஜங்கானா சிக்கிக்குவ. அப்ப கஞ்சா வச்சிருந்தா போலீஸ் கிட்ட சிக்கிக்குவ, பாத்துக்கோ. அப்ப கஞ்சன்ஜங்கா is located in எங்க, சிக்கிம். அது மட்டும் இல்லாம இந்தியாவில் உள்ள ஒரு மிகப்பெரிய மலையும் கூட, உலகத்தில் மூன்றாவது மிகப்பெரிய மலை இந்தியாவில இதுவும் ஒரு மலை தான். அடுத்தது மனாஸ். மனாஸ்னா ஆசாம். அசாம் எப்படி சார் ஞாபகம் வச்சுக்கிறதுனா, மனாஸ் அப்படின்றத மனசு அப்படின்னு புரிஞ்சுக்கோ. மனாஸ் அப்படின்றது என்னன்னு புரிஞ்சுக்கோ, மனசு. எல்லாருக்கும் மனசுல என்ன இருக்கும், ஆசை இருக்கும். அசாம், அசை, ஆசை. மனசுனாலே ஆசை. அப்ப மனாஸ்னாலே அசாம், மனாஸ்னாலே அசாம். சோ ஒரு நல்ல ஞாபகப்படுத்துங்க, மனாஸ்னா அசாம். மனசுன்னு இருந்தா ஆசை கண்டிப்பா இருக்கும். அதே மாதிரி திகெங் தீபெங், திகெங் தீபெங் அப்படின்றத அருணாச்சல பிரதேசத்துல இருக்கும். சோ நம்ம தமிழ்நாட்டுல உள்ள எல்லாருக்குமே தெரியும், திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோயில் இருக்கா? திருவண்ணாமலை எல்லாரும் பார்த்திருப்பீங்க. இப்ப நாங்க வேலூர்ல இருக்கிறதுனால எங்களுக்கு பக்கத்திலே இருக்குப்பா. இந்த திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோயில்ல வருட வருடம் என்ன திருவிழா நடக்கும்? தீப திருவிழா நடக்கும். தீப திருவிழா. அப்ப திகிங் தீபங் அப்படின்றது அருணாச்சல் பிரதேஷ். அப்ப ஃபர்ஸ்ட் மூணு சொல்லிட்டு பார்க்கலாம். கஞ்சன்ஜங்கா சிக்கிம், கஞ்சா வச்சிருந்தா சிக்கிடுவேன். மனாஸ் மனசுனாலே ஆசை. திகிங் தீபங், தீபம்னாலே அருணாச்சல பிரதேஷ். ஏன்னா தீபம் திருவிழா வந்து அருணாச்சலேஸ்வரர் கோயில்ல நடக்கும். சோ அடுத்த மூணு ஓகேவா? மன்னார் வளைகுடா. சோ தமிழ்நாட்டை பொறுத்தவரை ரெண்டு தான் இருக்கு. தமிழ்நாட்டுல வந்து ரெண்டு இருக்கு. ஒண்ணு வந்து மன்னார் வளைகுடா, ஓகேவா? மன்னார் வளைகுடா. இன்னொன்னு வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா நீலகிரி ரெண்டு இருக்கும். ஓகேவா? அதுல ஃபர்ஸ்ட் மன்னார் வளைகுடா எல்லாருக்கும் தெரியும். நம்ம தமிழ்நாட்டுல இருந்துட்டு தமிழ்நாட்டை பத்தி தப்பா சொல்ல முடியாது. ஸோ மன்னார் வளைகுடா, நீலகிரி, இது ரெண்டும் தான் உயிர்கோள பாதுகாப்பு பெட்டகங்கள்ல வந்து தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய இரண்டு விஷயங்கள். ஸோ எப்படி சார் நான் அதையும் மறந்துடுவேன் சார், எனக்கு ஞாபகம் வச்சுக்கணும்னா மன்னார் அப்படின்னாலே புரிஞ்சுக்கோ. மன்னாரு அப்படின்ற அந்த டைலாக் ஞாபகம் வச்சுக்க தமிழ்நாட்டுல தான் அதை பேசுவாங்கன்னு நினைச்சாலும் வச்சுக்கோ. இல்லையா? அந்த காலத்துல வந்து வரலாறுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா மன்னர்கள் கால ஆட்சி வந்து எங்கதான் செழித்தோங்கி இருந்தது? நம்மளுடைய தென் தமிழகத்துலதான். இங்க இருந்து தான் அப்படியே செழித்தோங்கி போச்சு. அப்ப தமிழகத்துல இருந்து தான் மன்னர் கால ஆட்சிகள் வந்து செழித்தோங்கி போனது. அப்ப மன்னர்கள் தமிழ்நாடு. ஓகேவா? இப்படியும் ஞாபகம் வச்சுக்கலாம். இன்னொன்னு அகத்திய மலை. அகத்திய மலை. ஓகேவா? அகத்திய மலை வந்து எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா கேரளால இருக்கு. ஃபர்ஸ்ட் அகத்திக்கீரைன்னு ஒண்ணு இருக்கு, அது தெரியுமா யாருக்குன்னு எனக்கு தெரியல. அகத்திக்கீரை, அகத்தி கீரை. ஓகேவா? எப்படி வந்து அகத்தின்னு சொல்றாங்களோ அகத்தி கீரைன்னு ஒண்ணு இருக்கு. ஸோ கேரளால போனீங்கன்னா கீரைலாம் தான் கொடுப்பாங்க. மெஜாரிட்டி வந்து அந்த ஆயுர்வேதம் தான் அங்க கேரளால இருந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஆயுர்வேதம் தான். அப்ப அகத்தி கீரை, கீரையை வச்சுலாம் உனக்கு வந்து என்ன பண்ணுவாங்க, பத்திய சாப்பாடு எல்லாமே அங்க ப்ரொவைட் பண்றது வந்து கேரளால தான். அப்ப அகத்திக்கீரை கேரளா அப்படின்னு சொல்லிடலாம். மூணாவது நந்தா தேவி உத்தரகாண்ட். காண்டு இதுதான் காண்டு. நந்தா அப்படின்ற ஒரு பையன் தேவின்ற ஒரு பொண்ணுக்கு லவ் ப்ரொபோஸ் பண்ணா 90s கிட்ஸ்க்கு எல்லாருக்குமே என்ன ஆகும்? காண்ட் ஆகும். நடா இது இப்போ வந்தா நந்தா தேவியை பிக்கப் பண்ணு போயிட்டானே. அப்ப நந்தா தேவி உத்தரகாண்ட். ஓகேவா? சோ நந்தா தேவி உத்தரகாண்ட். சோ ஒரு முறை ரிவிஷன் பண்ணிக்கோங்க. மன்னார் வளைகுடா தமிழ்நாடு, அகத்தியமலை கேரளா. மன்னார்னாலே மன்னர்கள் தமிழ்நாட்டுல தான் ஆட்சி புரிஞ்சாங்க. அகத்திக்கீரை கேரளா. அதே மாதிரி இன்னொன்னு என்ன, நந்தா தேவி. நந்தா தேவிக்கு ப்ரொபோஸ் பண்ணா காண்டாவும் உத்தரகாண்ட். ஓகேவா? சோ இது மூணு ஓகேவா ஆயிடுச்சா? அடுத்தது நாலாவது சிம்லிபால் ஒடிஷா. சிம்லிபால்னா எங்க? ஒடிஷா. சோ ஏழாவது கேள்வி சிம்லிபால். இப்போ ஃப்ரீ சிம் கொடுக்குறாங்கன்னா என்ன பண்ணுவ? ஓடி போவ. ஃப்ரீ சிம் கொடுக்குறாங்கன்னா என்ன பண்ணுவ? ஓடி போவ. ஆனா இந்த விஷயத்தை நேத்தே நான் ஒன்னு சொல்லியிருந்தேன், சயின்ஸ் எடுக்கும்போது ஒன்னு சொல்லியிருந்தேன். டோக்கன் ஃப்ரீயா டோக்கன் கொடுக்குறாங்கன்னா விட்டமின் இ. ஃப்ரீயா டோக்கன் கொடுக்குறாங்கன்னா என்ன வந்துச்சு? விட்டமின் இ அப்படின்ற மாதிரி வந்துச்சு. ஸோ டோகோஃப்ளேவின் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். அந்த மாதிரி இப்ப ஃப்ரீ சிம்மு கொடுக்குறாங்கன்னா ஒடிஷா அப்படின்னு சொன்னேன் இல்லையா? சின்ன வயசுல எல்லாம் பால் கார் தெருவுல வந்தாங்கன்னா அம்மா என்ன சொல்லுவாங்க? ஏ ஓடி போய் பால் வாங்கிடா, ஏ ஓடி போய் பால் வாங்கிடா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அப்ப சிம்லிபால் ஒடிஷா. ஓகேவா? சிம்லிபால் என்னது? ஒடிஷா. ஃப்ரீயா பாப்பா தெருவுல பால் வந்துச்சுன்னா ஓடி போய் பால் வாங்கினான்னு சொல்லுவாங்க. அடுத்தது குளிர் பாலைவனம். நமக்கு எல்லாருக்குமே தெரியும் பாலைவனம் வந்து ராஜஸ்தான் மாநிலங்கள்ல இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இது குளிர்னு போட்டிருக்காங்க. அப்ப குளிர்னா சில்லுன்னு இருக்கிற இடத்துல தானே இருக்கும். இமாச்சல பிரதேசம். இமாச்சல பிரதேசம் தானே சில்லுன்னு இருக்கும். அப்ப குளிர் அப்படின்னு வந்துச்சுன்னா அது எங்க இருக்குது? இமாச்சல பிரதேசத்துல இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட் பன்னா. பன்னானா என்னன்னா மத்திய பிரதேசத்துல இருக்கு. அப்ப பன்னான்றது வந்து ஒரு தேசிய பூங்கா தான். பன்னா தேசிய பூங்கா எங்க இருக்கு? மத்திய பிரதேசத்துல. அது மட்டும் இல்லாம எப்படி சார் ஞாபகம் வச்சுக்கிறது? இந்த ஃபன்னான்றத ஃபன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபன்னா ஃபன்னா பேசணும்னா எப்படி இருக்கணும்? எல்லாருக்கும் மத்தியில உட்காந்து ஜாலியா ஃபன்னா பேசினாதான் எல்லாருமே நல்லா சிரிப்பாங்க. அப்ப ஃபன்னா பேசணும்னா எல்லாருக்கும் மத்தியில உட்காரணும். அப்ப ஃபன்னா மத்தியில உட்காந்து பேசணும். சோ மத்திய பிரதேசம். அப்ப ஃபன்னா எங்க இருக்கு? மத்திய பிரதேசம். சோ இந்த மூணு டக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சிம்லிபால், பால் வந்துச்சுன்னா ஓடி போய் பால் வாங்கினாங்க, இல்ல ஃப்ரீ சிம் கொடுத்தாலும் ஓடி போவாங்கன்னாங்க. அப்ப சிம்லிபால் ஒடிஷா. நெக்ஸ்ட் குளிர் பாலைவனம் இமாச்சல் பிரதேசம். குளிர்னாலே இமாச்சல் பிரதேசத்துல தான் அதிகமா இருக்கும். நெக்ஸ்ட் வேற என்ன? ஃபன்னா. ஃபன்னா அப்படின்னாலே எங்க? மத்திய பிரதேசம். சோ இந்த 9 தான். ஃபர்ஸ்ட் 18 இருக்குன்னு சொன்னல, ஃபர்ஸ்ட் 9 வேகமா ரீகால் பண்ணிடுங்கம்மா. 9 வேகமா ரீகால் பண்ணுங்க. கஞ்சன்ஜங்கா, கஞ்சா வச்சிருந்தா சிக்கிடுவ, சிக்கிம். மனாஸ், மனசுனாலே ஆசை இருக்கும், அசாம். திகேங் தீபங் அப்படின்னு சொல்லிருக்காங்க. திகேங் தீபங், தீபங்னாலே அருணாச்சல பிரதேசம், அருணாச்சல கோயில்ல தான் நடக்கும். அடுத்தது மன்னார் வளைகுடா, மன்னர்கள்லாம் தமிழ்நாடு. சோ மன்னார் வளைகுடா தமிழ்நாடு. அடுத்தது அகத்தியமலை, அகத்திக்கீரனாலே கேரளா. நந்தா தேவி, நந்தா தேவிக்கு ப்ரொபோஸ் பண்ணா காண்டு, உத்தரகாண்ட். அடுத்தது சிம்லிபால், பாலுக்கு ஓடி போய் வாயின்பா, ஒடிஷா. குளிர்பாலைவனம் இமாச்சல் பிரதேசம். லாஸ்ட் பன்னா, ஃபன்னானா மத்தியில உட்காந்து பேசணும், மத்திய பிரதேசம். சோ அடுத்தது பார்க்கலாமா? இன்னும் 9 இருக்கு. ஓகே, பெரிய நிக்கோபார், அந்தமான் நிக்கோபார். அப்ப நிக்கோபார் அப்படின்னு இருந்தாலே அங்கேயும் நிக்கோபார் அப்படின்னு தான் முடியணும். சோ பெரிய நிக்கோபார், அந்தமான் நிக்கோபார். நாக்ரெக், நாக்ரெக் மேகாலயா, நாக்ரெக் மேகாலயா. சோ இது மட்டும் தான் கொஞ்சம் டிஃபிகல்ட்டா ஞாபகம் வச்சுக்கணும். மேகாலயான்ற ஒரு பொண்ணோட நாக்கு பெருசா இருக்கும் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. எனக்கு அது எப்படி ஒரு ஷார்ட்கட் யோசிக்கணும்னு எனக்கு சடனா ஞாபகம் இல்லை. மேகாலயா நாக்கு, மேகாலயா மேகாலயாவோட நாக்கு ரொம்ப பெருசு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இல்லையா மேகலான்ற ஒரு பொண்ணு எப்பவுமே நொறுக்கு தீனி தான் நிறைய சாப்பிடும். நாக்ரெக் நொறுக்கு, நாக்ரெக்னா என்ன? நொறுக்கு. அப்ப மேகாலயான்ற ஒரு பொண்ணு எப்பவுமே என்ன பண்ணும்? நொறுக்கு தீனி அதிகமா சாப்பிடும். நொறுக்கு, நாக்ரெக் நொக்ரெக் நொறுக்னெக் அப்படின்னு நொறுக்கு நொறுக்குன்னு தின்னுமா. சரி, நீலகிரி எங்க இருக்கு? தமிழ்நாட்டுல தான் இருக்கு. அது ஆக்சுவலா எல்லாருக்குமே தெரியும், நீலகிரி தமிழ்நாடு. அப்ப தமிழ்நாட்டுல ரெண்டு இருக்குன்னு சொன்னா என்னென்ன? ஒண்ணு மன்னார் வளைகுடா, இன்னொன்னு நீலகிரி. அப்ப இன்னொரு முறை ரிவிஷன் பண்ணிக்கோங்க. பெரிய நிக்கோபார் அந்தமான் நிக்கோபார், நாக்ரெக் மேகாலயா. மேகாலயான்ற பொண்ணுக்கு நாக்கு பெருசு, இல்லைன்னா மேகாலயா வந்து நொறுக்கு நொறுக்குன்னு சாப்பிடுவா. சோ அடுத்தது வந்து என்னது இது? நீலகிரி தமிழ்நாடு. ஓகே, அடுத்தது சிக்ஸ்த் ஒன். சிக்ஸ்த் ஸ்லைட்ல இன்னொரு மூணு இருக்கு. சுந்தரவனம் மேற்கு வங்கம். சோ சுந்தரவனம் மேற்கு வங்கம். சுந்தர்பன் காடுகள் வந்து மேற்கு வங்கத்தை நோக்கி தான் இருக்கும். அந்த சுந்தரவன காடுகள்ல ஓதக்காடுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அதை கூட ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜியாகிரபில இன்னொரு ஒரு விஷயமான விஷயம், சுந்தரவன காடுகள் என்ன சொல்லுவாங்க? ஓதக்காடுகள்னு சொல்லுவாங்க. ஓகே, சுந்தர வனம்னாலே காடு, வனம்னாலே என்ன? காடு. சோ மேற்கு தொடர்ச்சி மலைன்னு எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க, அதிகமா நீளமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. மேற்கு தொடர்ச்சி மலை தான் புவியியல்ல அதிகமா படிக்கக்கூடிய வார்த்தையா இருக்கும். அப்படி நீ படிக்கக்கூடிய வார்த்தையான மேற்கு தொடர்ச்சி மலை அதிகப்படியான காடுகள் நிறைந்ததா இருக்கும். வனம், மேற்கு தொடர்ச்சி மலை வனம் நிறைந்ததா இருக்கும். அப்ப சுந்தர வனம்னாலே மேற்கு வங்கம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோ. மேற்கு தொடர்ச்சி மலையில அதிகமா வனம் இருக்கும். அது மாதிரி பச்மாரி, அங்க பண்ணா வந்து ஃபன்னு வந்து மத்திய பிரதேசம் மத்தியில உட்காந்து பேசுவாங்க சொன்னேன். பச்மாரி, மாறினா என்ன? மழை. பச்மாரி மாறினா என்ன? மழை. மழை எங்க இருந்து தான் வரும்? வானத்துல மத்தியில இருந்து தான் வரும். வானத்துல மத்தியில இருந்து தான் வரும். சில மத்தியமா மழை வந்துச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. மத்தியமா மழை வந்துச்சு. அப்போ வந்து பச்மாரி, என்னடா மத்தியமா மழை வருது, மதியம் பார்த்து மழை வருது, அப்ப மத்திய பிரதேசம். மாறினா மழை மத்தியில வருது. ஓகே. அப்மா திப்ரு செய் கோவா, திப்ரு செய் கோவா. அப்பயே நான் வந்து அசாமுக்கு ஒரு ஷார்ட்கட் சொன்னேன், மனசுனா ஆசை இருக்கும்னு சொல்லிட்டு. கோவாக்கு போனாலும் எல்லாருக்கும் என்ன இருக்கும்? ஆசை ரொம்ப இருக்கும். இருக்கா? நிறைய பேர் கமெண்ட்ல இப்ப இல்ல ஆமா சார் ஆமா சார் அப்படின்லாம் சொல்லுவீங்க. கோவா போனாலே என்ன, ஒரு சில பேர் யோகியமா இல்ல சார் அப்படின்லாம் சொல்லுவீங்க. இல்லன்றவங்களுக்கும் யோகியம் கரெக்டா தான் இருக்கும். ஓகேவா? கோவான்றது என்ன, கோவா போனாலே எல்லாருக்கும் ஆசை, அதனால ஆசை. ஓகேவா? சரி, ரிவிஷன் பண்ணிடுங்க பார்க்கலாம் வேகமா. சுந்தரவனம், சுந்தரவனம்னாலே மேற்கு தொடர்ச்சி மலை. மேற்கு தொடர்ச்சி மலையில தான் அதிகப்படியான காடுகள் இருக்கும். சோ வனம் அப்படின்னு சொல்லிட்டு. சோ அடுத்தது மத்திய பிரதேசத்துல வேற என்ன இருக்கும்? பச்மாரி, மாறினா மழை மத்தியமா பெஞ்சிச்சுன்னு சொன்னேன். திப்ரு செய் கோவா, கோவா போனா எல்லாருக்கும் ஆசை இருக்கும். சோ அசாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அடுத்தது ஏழாவது கட்ச், குஜராத். குஜராத்ல இருக்க கட்ச், கட்ச்னா கட்சி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோ. இப்போதைக்கு கட்சினா என்ன? கட்சி. குஜராத்ல இருக்க கட்சி தான் இப்ப பிரைம் மினிஸ்டரா இருக்கார். ஆமா தானே? நரேந்திர மோடி அவர்கள் குஜராத்தை சேர்ந்தவர், அவர் தான் என்ன இருக்கார்? பிரைம் மினிஸ்டரா இருக்கார். அப்ப குஜராத்ல இருக்க கட்சி தான் இந்தியாவை ஆளுது. அப்ப குஜராத் கட்ச், கட்சினா குஜராத், கட்சி குஜராத் ஞாபகம் வச்சுக்கோங்க. சேசாலம், சேசாலம் வந்து எங்க இருக்கு? ஆந்திர பிரதேசம். சோ இது எப்படி ஞாபகம் வச்சுக்கணும்னா, இது மட்டும் கொஞ்சம் அப்படியே ஞாபகம் வச்சுக்கோங்கம்மா, இது மட்டும் கொஞ்சம் அப்படியே ஞாபகம் வச்சுக்கோங்க. சேசாலம் ஆந்திர பிரதேசம், ஆந்திரால இருக்கு சேசாலம். எனக்கு என்ன க்ளூ அப்படின்னு சொல்லிட்டு சடனா ஞாபகம் வரல. சேசாலம் வந்து என்ன யோசிச்சானா ஒன்னு யோசிச்சுன்னா எழுதியே போட்டேன். ஸோ சேசாலம் ஆந்திர பிரதேசம், அது மட்டும் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் அச்சன்கர் அமர்கண்டக், இது எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா சத்தீஸ்கர் மத்திய பிரதேசம் சொல்லுவாங்க. ஆனா எக்ஸாக்ட் லொகேட்டட் இன் சத்தீஸ்கர் தான். ஓகேவா? அச்சன்கர் சத்தீஸ்கர். அர்ச்சனை டிக்கெட் வாங்கினா சட்டியில வச்சு எடுத்து கொடுப்பாங்க. அர்ச்சனை டிக்கெட், அச்சன் அப்படின்னா சட்டி, அர்ச்சனை டிக்கெட் வாங்கினா சட்டியில வச்சு கொடுப்பாங்க சத்தீஸ்கர் இப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ ஒரு வேகமா ரிவிஷன். கட்ச் அப்படின்னாலே கட்சி, கட்சினாலே குஜராத்ல இருக்க கட்சி தான் ஆளுது அப்படின்னு சொல்லிடலாம். சேசாலம் ஆந்திர பிரதேசம், அச்சன்கர் அமர்கண்டக் அப்படின்னா சத்தீஸ்கர். இது வந்து லாஸ்ட் ரெண்டு வந்து பிளா பிளா எப்படின்னா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ ஒரு முறை ரீகால் பண்ணிடலாமா 18? ஏன்னா அப்பதான் நம்ம டெஸ்ட்டுக்கு பண்றதுக்கு கரெக்டா இருக்கும். ஸோ வேகமா பண்ணிடலாம் பார்க்கலாம். கஞ்சன்ஜங்கா, கஞ்சா இருந்தா சிக்கிடுவே சிக்கிம். மனாஸ், மனசுனாலே ஆசை இருக்கணும் அஸ்ஸாம். திகேங் தீபங், தீபக்னாலே என்ன? அருணாச்சல பிரதேசம், தீப ஒளி திருநாள் நடக்கும் அங்கதான். அடுத்தது மன்னார் வளைகுடா, மன்னர்கள் ஆட்சி தமிழகத்திலிருந்து செழித்து துவங்கியது தமிழ்நாடு. அகத்தியமலை, அகத்திக்கீரை கேரளா. நந்தாதேவி, நந்தா தேவிக்கு ப்ரொபோஸ் பண்ணா காண்டாயிடுவே உத்தரகாண்ட். அடுத்தது சிம்லிபால், பால் வந்தா ஓடி போய் வாங்கிட்டு வா. ஓகேவா? ஒடிஷா. குளிர் பாலைவனம் இமாச்சல் பிரதேசம். பன்னா, ஃபன்னா பேசினா மத்தியில உட்காந்து பேச, அதான் பன்னா. அடுத்தது பெரிய நிக்கோபார்னாலே நிக்கோபார், நிக்கோபார் அந்தமான் நிக்கோபார். நாக்ரெக் மேகாலயான்ற பொண்ணுக்கு நாக்கு பெருசு, நொறுக்கு திணி தின்னும். நாக்ரெக் மேகாலயா. நீலகிரி தமிழ்நாடு அஃபிஷியல். 6 சுந்தரவனம், சுந்தரவன காடுகள் எல்லாமே மேற்கு தொடர்ச்சி மலையில இருக்கும். சோ மேற்கு வங்கம். பச்சைமாரி, பச்சைமாரினா மாறினா மழை, மத்தியானத்துல மழை பெஞ்சா மத்திய பிரதேசம். திருச்சை திப்ரு செய் கோவா, திருச்செந்தூர்னு வருது. திப்ரு செய் கோவா, கோவானா என்ன? கோவானா என்ன? ஆசை வரும், அஸ்ஸாம். ஓகே, கோவா போறதுக்கு ஆசை. நெக்ஸ்ட் கட்ச், கட்சி வந்து குஜராத்ல இருக்க கட்சி தான் நாட்டை ஆளுது. கட்ச் குஜராத். சேசாலம் ஆந்திர பிரதேசம். அடுத்தது அச்சம்கர் அண்ட் அமர்கண்டக், இது வந்து சத்தீஸ்கர். Okay fine. So டெஸ்ட்டுக்கான 8 கொஸ்டின். ஓகேவா? உங்களுக்கான கேள்விகள் ரெடியா மக்களே? எழுதி போட்டிருக்கேன். ஸோ நீங்க எல்லாம் ரெடியா தான் இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ ரெடியான இந்த கேள்விகள் 6 கேள்விகள் உங்களுடைய பதில மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அப்பதான் நீங்க எந்த அளவுக்கு எங்க கிளாஸை கவனிச்சு புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்கன்றது எங்களுக்கும் தெரிய வரும். ஸோ இந்த கேள்விகளுக்கான பதில் உனக்கே கலர் டிஃபரன்ஸ் கொடுத்து எழுதியிருக்கேன். ஸோ நீ ஆன்சரை டக்கு டக்குன்னு ஒரே கமெண்ட்லேயே போடு, இல்லைன்னா ஒரு ஒரு கமெண்டா கூட போடு, எனக்கு அதை பத்தி கவலை இல்லை. பட் ஆனால் ஆன்சரை கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம போட்டு போ, அதுதான் எனக்கு தேவை. ஓகேவா? ஸோ இனிமேற்கொண்டு உங்களுடைய இன்ட்ரெஸ்ட் இருந்தால் மட்டும் தான் என்னுடைய கிளாஸஸை கண்டினியூஸ் நான் பண்ணிட்டு எடுத்துட்டு போவேன். ஏன்னா நீங்க வந்து கவனிக்க தவறுனா அதுக்கப்புறமா இன்ட்ரெஸ்டே இல்லைன்னா நான் என்னத்தை எடுத்துட்டு போய் என்ன பிரயோஜனம் இருக்கும், ஒண்ணுமே இருக்காது. ஸோ நீங்க வந்து கொஞ்சம் உங்க சப்போர்ட்டை தொடர்ந்து கொடுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாத புதிய நேயர்கள். ஓகேங்களா? இணைந்திருங்கள் காவலர்களை, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.